siragadikka aasai சீரியலில் இனி எபிசோடில் நம்ம மீனாவுக்கு அவங்க தம்பி சத்யா ஃபோன் பண்ணி ஒரு வீடியோவை அனுப்புகிறாப்புல. அந்த வீடியோவில் நம்ம முத்து வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ண விஷயத்தை தான் அனுப்பியிருக்காங்க. அந்த நியூஸ் இப்போ நியூஸ்லலாம் செய்தியிலலாம் ஓட ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாருமே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாமலை, விஜயா இவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. ஆரம்பத்தில் விஜயா இருந்துக்கிட்டு இவன் ஏதோ தப்பு செஞ்சு மாட்டிக்கிட்டானாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் போக போகத்தான் முத்து வந்து அடிப்பட்ட ஒரு பொம்பளையை காப்பாற்றிருக்கிறாப்புல அப்படிங்கிறது தெரிய வருது. இவங்க இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி அங்கே சீதா ஹாஸ்பிட்டலில் இந்த நியூஸை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மனோஜ் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க கடையில் இந்த நியூஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. மனோஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை பார்த்துட்டு பொறுக்கவே முடியல. இவன் தொல்லை வீட்டில் தான் தாங்கலைன்னா இப்போ டிவிலையும் இவன் தான் வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி இவனுக்கு வேற வேலையே இல்லையாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. முத்துவை எல்லாருமே வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ முத்து இருந்துக்கிட்டு, ஆமாங்க அடிப்பட்டவனை தான் ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும், அடிப்பட்டவனை பார்த்துக்கிட்டு அவனை அப்புறம் கூட பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இதனால் நம்ம தலைவர் அருணுக்கு தான் கெட்ட பேர் உருவாயிடுச்சு இல்லையா. இப்போ வீட்டில் அருணோட அம்மாவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சீதாவும் வீட்டுக்கு போனோடனே என் பையனுக்கு பாரு எவ்வளோ கெட்ட பேர், நியூஸ் ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக என் பையனை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அருணும் வீட்டுக்கு வராப்புல. வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் தன்னை 3 நாள் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. பாரு எல்லாம் இந்த முத்துவால தான், முத்து வந்து வேணும்னே தான் இப்படி பண்ணனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சீதா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இந்த அருண் கேட்குறதா இல்லை. அருண் மட்டும் இல்லை, அருணோட அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா முத்துவை தப்பாக தான் நினைக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம முத்து வீட்டுக்கு வராப்புல. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம அண்ணாமலை வெளியே நிற்க சொல்கிறாப்புல. நம்ம முத்து அதிர்ச்சி ஆகிறாப்புல. எதுக்காக வெளியில் நிற்க சொல்கிறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு திருஷ்டி பட்டிருக்கும். ஏன்னா ஊர் ஃபுல்லாக புகழ்ந்து பேசுகிறாங்க இல்லையா, அதனால் வெளியிலேயே நிற்க வச்சு திருஷ்டி கழித்து அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுக்கிட்டு வர்றாங்க. ஸோ எல்லாருமே முத்துவை பாராட்டுறாங்க. ஆனால் இந்த விஜயா மட்டும் என்ன பண்ணுனாலும் பாராட்டாது இல்லையா, அதுதான் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.